கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Devan Aruliya Appam prayer ministry channel மூலியமாக உங்களோடு சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தினம்தோறும் புதிய நாளுக்காக பரிசுத்த வேதாந்தத்திலிருந்து ஒரு வாக்குத்தத்தங்களை தேவனோட நாம மகிமைக்கென்று நாம் தியானித்து புதிய நாளுக்காக நாம் ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் தேவன் நமக்கு தருகிற வார்த்தை யோவான் எழு சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் மூணாம் வசனம். ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, குமாரனையும் பிதாவையும் அறிவதே நித்திய ஜீவன். தேவன் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக தந்தருளினார் என்று எழுதப்பட்டிருக்கு. அவரை நாம் விசுவாசிக்கும் போது கெட்டு போகாமல் நாம் நித்திய ஜீவனை அடைகிறோம். ஒரு மனுஷன் உலகத்துக்குள்ள ஏதோ ஒரு பாவத்துல அடிமையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த பாவத்துல என்னை யாரு தூக்கி எடுப்பா அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய ஜனங்கள் கோடிக்கணக்கான ஜனங்கள் இருக்கிறாங்க. சில குடும்பத்துல ஜெபிக்க வரும்போது சொல்லுவாங்க, நான் வந்து இந்த போயில போட்டுட்டு இருக்கிறேன், என்னையால இந்த பாவ பழக்கத்துல இருந்து என்னையால விட முடியல, எனக்காக கொஞ்சம் ஜெபம் பண்ணுங்களேன் அப்படிம்பாங்க. சில குடும்பத்துல நான் மதுபான அடிமையில இருக்கிறேன், கொஞ்சம் வருஷம் நான் வந்து விட்டுட்டேன், ஆனா மறுபடியும் என் வீட்டுக்குள்ள எனக்கு கடன் பிரச்சனை வந்துச்சு, நான் மறுபடியும் மதுபான அடிமைக்கே போயிட்டேன் அப்படிம்பாங்க. நான் கொஞ்ச நாள் விட்டு தான் வாழ்ந்தேன், மறுபடியும் நான் அதுக்குள்ள போயிட்டேன் அப்படிம்பாங்க. சில வீட்டுல சில பாவ அடிமையில வாழ்ந்துட்டு இருப்பாங்க, என்னையால வெளியில வர முடியல அப்படிம்பாங்க. சில குடும்பத்திலே ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் கூட கர்த்தரை விட்டு தள்ளி போற ஏதோ ஒரு காரியத்துல போய் சிக்கி கொள்வாங்க, ஐயோ என்னால முடியல அப்படிம்பாங்க. குமாரனையும் பிதாவையும் அறிவதே நித்திய ஜீவன். ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். எனக்காக தம்முடைய சொந்த குமாரனை தந்திருக்கிறார். நம்முடைய பாவம், நம்முடைய அக்கிரமம், நம்முடைய மீறுதல், நம்முடைய நோய், நம்முடைய துக்கம், நம்முடைய பலவீனம், நம்முடைய தலைமுறை சாவு எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்து சிலுவையில சுமந்தார் என்று எழுதப்பட்டிருக்கு. அவருடைய பாதபடியிலே அர்ப்பணித்து, அப்பா இந்த பாவத்துல என்னால விழ முடியலப்பா, விட முடியலப்பா, விட முடியலப்பா, நான் எப்படியாவது மனம் திரும்பி ஆசைப்படுறேன்னா என்னால முடியலப்பா, உங்க ரத்தத்தினால நீ கழுவி சுத்திகரிங்கப்பா, எனக்காக தான்ப்பா நீங்க வெளிப்பட்டீங்க, எனக்காக தான் அந்த பூமியில இறங்கி வந்தீங்க, உம்மை நான் விசுவாசிக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை நாம் அழைக்கும் போது தம்முடைய ரத்தத்தினால கழுவி நம்மளை சுத்திகரிக்கிறார். அவர் ரத்தத்தினால கழுவி சுத்திகரிக்கும் போது நம்ம குடும்பம் ஆசீர்வதிக்கப்படும். முடிவில நாம் நித்திய ஜீவனுக்குள்ள போயிடும். தேவன் தம்முடைய சொந்த குமாரனை நமக்காக தந்தருளினார் என்று எழுதப்பட்டிருக்கு. ஒருவரும் கெட்டு போகக்கூடாது, எல்லாரும் ரட்சிக்கப்படணுமா, எல்லாரும் மனம் திரும்பணுமா, எல்லாரும் பரலோகத்தில் வரணுமா. தேவன் நீடிய பொறுமையோடு இருக்கிறார். தம்முடைய சொந்த குமாரனை தந்தருளி மாத்திரம் அல்லாமல் என் பிள்ளைகள் இன்னைக்கு மனம் திரும்பணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்து பிதாவோட வலது பரிசத்துல பரிந்து பேசி கொண்டிருக்கிறார். நமக்காக, நமக்காக, நமக்காக. யாரெல்லாம் இணைந்திருக்கிறீங்களோ, பிதாவையும் குமாரனையும் அறிவதே நித்திய ஜீவன். ஒரு மனுஷன் இந்த பூமியில ஆயிரம் கோடி சொத்து வச்சிருக்கலாம், ஆனால் பாவத்திலே வாழ்ந்து பாவத்திலே செத்து போயிட்டா என்ன ஆகும்? நித்திய நரகம் என்று எழுதப்பட்டிருக்கு. ஆனால் இயேசு கிறிஸ்து ராஜாவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கையில பைபிள் எடுத்து வாசித்து வசனம் எப்படிலாம் எழுதப்பட்டிருக்கு, நம்ம வாழ்க்கையில எவ்வளவு குறை இருக்கு, நம்ம எப்படி மனம் திரும்பணும், எப்படி ஒரு சமூகத்துல அர்ப்பணிக்கணும், எப்படி தாழ்த்தணும்னு சொல்லி கையில பைபிள் எடுத்து வாசித்து அவருக்கு பிரியமானபடி வாழ அர்ப்பணித்தால் நம்ம குடும்பம் மிகவும் ஆசீர்வாதமா இருக்கும். இந்த புதிய நாளிலும் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ள ஜெபிப்போமா? கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். கிருபை மகிமை நிறைந்த பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்துதிக்கிறோம்ப்பா. உங்க கரத்துல எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை பரிசுத்தப்படுத்தி எங்களை ஆசீர்வதிங்க. உங்க பிள்ளையாக மாற்றி எங்களை ஆசீர்வதிங்க. நாங்க நித்திய ஜீவனுக்குள்ள வரணும். எங்கள்கிட்ட என்னெல்லாம் குறை இருக்கும் எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. உங்க பிள்ளையாக நாங்க வாழணும். அந்த கிருபை தாங்க. புதிய நாளுக்கான செய்த கிருபைக்காக ஆயிரம் மடங்கு உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், செய்கிறோம். உங்க நாம மட்டும் மேம்படுத்தும். யாரெல்லாம் தாழ்த்துறோம் எல்லா குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. பரிசுத்தங்களை நிரப்புங்க. ஜெப அபிஷேகம் தாங்க, தியானிக்கிற அபிஷேகம் தாங்க. உங்களுடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபியுடைய பிள்ளைகளாம் மாறட்டும். அவனுடைய கையின் ஆசிரியங்க, அவனோட அப்பத்தின் தண்ணி ஆசிரியங்க, அவனோட குடும்பத்தை ஆசீர்வதிங்க. கர்த்தர் கூட இருங்க. இந்த நாளையும் உமக்கு பிரியமானபடி நாங்கள் வாழ வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன குறை இருக்கோ எல்லா குறைகளெல்லாம் மன்னித்து எங்களை பரிசுத்தப்படுத்தி ஆசீர்வதிங்க. உங்க பிள்ளையாக மாற்றி எங்களை ஆசீர்வதிங்க. உங்க நாம மட்டும் மேம்படுத்தும். உம்முடைய கரத்துல தாழ்த்தி விடுகிறோம். துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே, ஆமென். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தின் சகல காரியத்திலும் சம்பூர்ணமா திருப்தியா கர்த்தர் கூட இருந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, nine three six three zero six four one eight one நம்பரை தொடர்பு கொண்டால் நாங்கள் உங்களுக்காக குடும்பத்துக்காக ஜெபிப்போம். நீங்களும் எங்களுடைய ஊழியருக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய வருகையில நாம் எல்லாரும் காணப்படுவோம். God bless you.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.